ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிறதான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் எண்பத்தி ஆறு ஏழாவது வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்கள் துயரப்படும் பொழுதும், நீங்கள் ஆபத்தில் நிற்கும் போதும், பாடுகள் மத்தியிலும் அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது என் தேவன் உங்களுடைய கூப்பிடுதல் சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். உங்கள் ஜெபத்தை அவர் ஒருபோதும் தள்ளுகிறவர் அல்ல. நீங்கள் கூப்பிடுகிறதான சத்தத்துக்கு ஒருபோதும் செவி கொடுக்காத தெய்வம் அல்ல. நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்டருளி உங்களுக்கு விடுதலையை கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். ஆகவே எந்த பிரச்சனையில் இருந்தாலும் தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். அப்பா என்று சொல்லி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுடைய சத்தத்தை கேட்டு உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே கூப்பிடுகிறதான சத்தத்தை என் தேவன் கேட்கவில்லையே, என் ஜெபத்திற்கு பதில் தரவில்லையே, என்னுடைய ஜெபத்திற்கு ஒரு பதிலும் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் தருவார் என்று சொல்லதான விசுவாசத்தோடு காணப்படுங்கள். நான் துயரப்படுகிற நாளிலே, நீங்கள் துயரப்படுகிற நாளிலே அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவீர்கள். God bless you.